கம்பீரமான தோட்டத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அலங்கை கெங்கை உறவின் முறை சார்பாக அமராவதி புதூர் எம் எம் பிரதர்ஸ் முத்து அவரது காலை அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கருப்பன் துறையோடு வெள்ளை காலை நினைவாக கருப்பர்களு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தங்களை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார் செல்ல போவது யார் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அடியுங்க கை தட்டுங்க வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கொட்டாம்பட்டி தெற்கு ஒன்றியத்தின் சார்பாக முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் நூத்தி இரண்டாவது பிரத தினத்தை முன்னிட்டார் சேகரம் கே புதுர் கிராமத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார் அருள் மிகுசி அறிவுமலை கருப்பசாமி கோவிலுடைய மகா கும்பாபிஷே உற்சவ திருவிழாவை முன்னிட்டார் நடந்து கொண்டிருக்கின்ற தமிழுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தார் சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்படு ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு வள வந்து மதுரை மாவட்டம்லங்கை கெங்க அமராம்ம பிரதமுத்து அவரது முத்தான காலை அந்த காலை ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மத்த மேலநாடு எஸ் கள்ளம்பட்டி கருப்பன் துணையோடு வெள்ளை காலை நினைவாக கருப்பன் குழு வீரர்களை மிக துட்டிப்புடன் வாழ கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அலை முதலையேற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள அன்பு சகோதரர் கொட்டபடி பாலு அவர்களை விழா குழு சார்பாக வருக வருகை அன்போடு வரவேற்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானம் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் கார் சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே இளமறைக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை கண்கள் முரைக்க காது தெறிக்க கால்கள் நாளு எட்டி உதைக்க கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தொடுவோர் நெஞ்சம் பகற வைக்க அன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க இப்போ காயம் ஃபர்ஸ்ட் ரைட் பண்ணிக்கோங்க கவனம் விளையாடுங்க இப்போ வீரர்கள் வீரங்க கவனமாக இடங்க அப்போ காயம்பட்டா சப்ஜி தரங்க சொல்லிட்டு தரங்கண்ணா

வடமஞ்சு விராட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றுகளுக்குமான நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்து செல்கின்ற ஆலம்பட்டி ஜி எம் சூர்யா பயலிய சார்பாக நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் நெருங்கி விட்டன ஆலைகள் கடந்து விட்டன பரிசு தோயினும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு இரு விளி ஆட்டமா அளவிழி உருட்டலா என பொருச்சியிருந்து பார்ப்பா உம்பால் மிரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா பின்னையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா அன்னையில் திமிரேறி வந்த காளையா என பொறிச்சியிருந்து பார்ப்பா சத்தமிட்டு

ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்து கொள்கின்றான் நெருங்கி விட்டன ரங்கள் கடந்து விட்டன சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்து அறிவு உள்ள ஒரு காலையா ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா எனப் பொறுத்திருந்து பார்ப்பா அணத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசை என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையின் கழுத்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான் ராமனின் ஈடாகும் அழைப்புதலை ஏற்று வருகை கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்ட மேலூர் ஒன்றியம் பெரியசாமி காலை உரிமையாளரான தொல்லியது இளையராஜ் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வரு நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஐ அறிவு உள்ள ஒரு பொறுத்திருந்து பார்ப்பா சிட்டி அடியுங்க தட்டுங்க உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட சத்தம் ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற ஏற்றி இந்த வடமஞ்சி விராட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை மேலூர் நகர் சூரக்குண்டு பி எஸ் பெரியசாமி காலையுடைய உரிமையாளர் தொழில் அதிபர் இளையராஜா அவர்களை வருக வருக நண்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் என்பதனை பதி மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் நெருங்கி மீட்டனா அலங்கள் கடந்து விட்டனா ஐசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா யார் அறிவுள்ள ஒன்பது வீரர்களா கிளறும் இரண்டு கொம்புகளா அல்லெடுத்து கைதைக்கும் பதினெட்டு கைகளாரு என்று பொறுத்திருந்த பாப்பா சீட்டி அடியுங்கள் அண்ணே இந்த முன்னாடி கூட்டம் போடுறதா ஸ்டேஜுக்கு வாங்கண்ணே இல்ல கீழே உட்காருங்க அண்ணே முன்னாடி நிக்கிறவங்க

எடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீர தீராத என்பதற்கிடந்தா ரே புதிர் வண்ணுதா எங்க ஊரு அந்த அருவிமலை கருப்பசாமி அருளால் ஆடுது வாரு திருத்தேரு அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு அனே அந்த ரேடியோ செட்டுக்குனே இவ்வளவு பேர் கூட்டம் போறீங்க இங்கிட்டு வாங்கனே கரண்ட் அடிச்சு போடாம இங்கிட்டு வாங்கனே ஓரமா அண்ணே இங்கு ஓரமா வாங்கனே ரேடியோ செட்ட நிக்கிறீங்க

சித்தி அடியங்கள் செய்தட்டங்கள் வீரர்களின் காலை வேச்சாக படுத்துங்கள் உங்களின் கர ஓசை வீரர்களின் வேக்க மருந்து ஆக்கமோ அண்ணன் கொட்ட முடி பால் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகாரம் சூட்டப்படுகின்றது சீட்டி அடியுங்க கை தட்டுங்கள் வாசத்திற்குரிய அன்பனன் முத்தச்சாமி அவர்கள் விழா குழு சார்பாக வருக வருக என் அன்போ

மிட்டு ஆடுகின்ற காலையாதை மூத்தமீதே துடிக்கின்ற வீரர்களா சத்தம இல்லை மூத்தம யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம் யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம் பெண்கள் குலவெட்டால் காலையும் சதராடு ஆண்கள் விசில் அடித்தால் மாடுமுடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள் இழிவது பெண்களின் குலவை ச

ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு இந்த விடாமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதை ஏற்று கொண்டிருக்கின்ற வலசை என்ன கார்த்திக்ராய விழாக்குழு சார்பா வருகிற லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ் கடைசி பத்தே நிமிட கடைசி பத்து நிமிடா சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமரக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட அலங்கை கெங்கை உறவின் முறை வகையாரா சார்பாக அமராவதி போதூர் மூத்து அவரது காலை அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மத்த மேல நாடு எஸ் கல்லம்பட்டி கருப்பன் துணையோடு வெள்ளைக்காலை நினைவா கருப்பன் வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் ஏற்று வடம நிகழ்ச்சியில சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற வீர விளையாட்டு நலச்சங்கத்தினுடைய சங்கத்தினுடைய நிறுவன தலைவரும் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளர் பாசத்திற்குரிய அன்பனன் வலசை கார்த்திக் ராய் அவர்களை விழா சார்பாக வருக வருக என் அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை மேலும் அவர்களிடம் வருகின்ற பாரப்பத்தி அண்ணன் சிவா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் இந்த கடமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அலங்கை கெங்கை உறவின் முறை வகையாரா சார்பாக அமராவதி புதூர் எம் எம் பிரதர்ஸ் அவரது முத்து அவரது காளை அந்த காலையினை அடக்கியே வீரம் என்ற வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாநகர் என்றாலே ஒரு தனி சிறப்பு அந்த போய் நிலை நாட்டிட மெத்தம் மேல நாடு எஸ் கள்ளம்பட்டி கருப்பன் துணையோடு வெள்ளைக்காலை நினைவாக கருப்பன்குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றார்கள் காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டா காலை நேர பொழுதியிலே மனதிற்கு நமையான ஆட்டா விழா மைதானத்துக்குள்ள விழா கமிட்டியை தவிர்த்து மத்த எல்லாரும் நீங்களா வெளியே போயிடுங்கண்ணே

என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா அருகெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலை கா இல்லை வேங்கை கா என பொறுச்சிருந்து பார்ப்பா இன்றைய வீர காலைய வரலாறு வரலாறு போவது ஒரு காலையா ஒன்பது வீரர்கள் என்ன பொறுத்திருந்து பார்ப்பார் நாடு போற்றும் நமதாட்டா நகர்த்தி செல்வோ மடுத்த கட்ட முத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு அந்த மாணவிகளை இரவு மகள் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்க வாடி வாசல் தலக்குமாறு வீடு வாசல் தலக்க மாட்டுமிட ஓராரி அனைத்து தாய்மார்களக்கா என்றும் என்றும் வெறுதுற இருக்கக்கூடிய கொடானு கோடி ரட்டிக்கட்ட செபர்ம கலக்கா இந்த தருணத்திலே நன்றி கடன்களை ஒரு தாக்கி சர் சமயத்திலே ஆட்டு கலத்தை விலகரித்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கெங்கை உறவின் முறை வகையாரா சார்பாக அமராவதி புதூர் எம்ம பிரதஸ் முத்து அவரது முத்தான அந்த காலை எப்படி மலைக்கே வீரவள ஒற்றை நோக்கோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மற்ற கள்ளம்பட்டி கருப்பன் துணையோடு வெள்ளைக்காலை நினைவாக கருப்பன் மூலம் வீரர்களை மிக துட்டிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த மகளிர் சிறப்பு பரிசாக வடமஞ்சு விரட்டு புகழ் அண்ணன் தொழில் அதிபர் பி எஸ் பெரியசாமி காலையுடைய உரிமையாளர் இளையராஜா அவர்களது சார்பாக

தொழில் அதிபர் அண்ணன் இளையராஜா அவர்களது சார்பாக இணைத்தி ஒன்று ஆத்துணை சிறப்பு பரிசு இலையை விழா வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினர் பெறுவதற்கு சிறந்த காலை மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி மாவட்டம் நன்னி அம்பலம் ஜல்லிக்கட்டு பேரவை ராஜா அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளை விழா வழங்க இருக்கின்ற பரிசு தொகை வருவதற்கு காலையும் சிறந்த காலை காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசுத்தில சிறப்பு பரிசு வருவதற்கு லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ் கடைசி நான்கே நிமிடா கடைசி நான்கே நிமிடா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன இன்றைய வீர காலைய வரலாறு சிறிய கைதட்டு வீரர்களை எழுச்சாகப்படுத்து எழுச்சாகப்படுத்துகள் எழுச்சாகப்படுத்துகள் காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பு